மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, செந்தில் பாலாஜி கேஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு ஒரு 15 மாசம் கழிச்சு அவர் வந்து வெளியே வந்துட்டாரு.
ம்
ஆனா அதுக்குள்ளே வந்து நிறைய புகைச்சல்லாம் போயிட்டு இருக்கு. அரசியல் வட்டாரத்துல ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு சலசலப்பாவும் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இதன் மத்தியில நம்ம அரசியல்ல எதை பத்தி பேச போறோம்?
வழக்கம் போல தினேஷ் நிறைய விஷயம் இருக்கு. பட் இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்டா பேச போறது எப்பவுமே நம்மளோட தலைமை எது, ஜி மோடிஜி, அந்த நியூஸ் தான். ஸோ என்ன அப்படின்னா, கங்கனா ரணாவத் அவங்க வந்து தொடர்ந்து சர்ச்சைகள்ல வந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட பேச்சு தொடர்ந்து வந்து சர்ச்சை ஆகிக்கிட்டே இருக்கு. நிறைய விமர்சனங்கள் வந்து அவங்க மேல வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. எதிர்கட்சியினர் வைக்கிறது பெரிய விஷயம் இல்ல, அவங்க கட்சியில இருக்கிறவங்களே அவங்க மேல விமர்சனம் வைக்கிறது தான் வந்து ஒரு பெரிய விஷயமா இப்ப போய்கிட்டு இருக்கு. சோ அந்த வகையில ரீசெண்டா அவங்க வந்து ஒரு விஷயம் பேசினாங்க இல்லையா, வேளாண் திருத்த சட்டம் வந்து திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு.
வேளாண் திருத்த சட்டத்தை திருப்பி கொண்டு வரணும். ஆமா
சோ அந்த விஷயம் வந்து இப்ப வரைக்கும் புகஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப வந்து ஹரியானால தேர்தல் நடக்க போகுது.
ஆமா.
அதை முன்னிட்டு ஏற்கனவே விவசாயிகள் போராட்டம் நடத்தினது வந்து ஹரியானா, பஞ்சாப் அவங்க தான்.
ம்.
இப்ப அங்கேயே போயிட்டு இவங்க இப்படி சொன்னது மோடிக்கு அகைன்ஸ்டா ஆயிடுச்சு, நம்ம வந்து பாஜக அங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பாஜகவே ஒரே கதறு தான். அது பத்தின ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற ஒரு ஃபயரா அங்க போய்கிட்டு இருக்காமே.
ஆமா, அது பெரிய பேசும் பொருளாவும் ஆயிருக்கு.
ம்
கங்கனா ரணாவத் எது பேசினாலும் சர்ச்சையில தான் போய் முடியும் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா. ம்
கங்கனா ரணாவத் இருந்ததுன்னா கங்கனா ரணாவத் சர்ச்சை, சர்ச்சைனா கங்கனா ரணாவத், இந்த மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்கு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு.
சர்ச்சை. ஆமா.
இது பாஜக வந்து ஸ்டார்டிங்ல வந்து என்ன பண்ணாங்க, ரசிக்க ஆரம்பிச்சாங்க. கங்கனா ரணாவத் ஒவ்வொரு கருத்து பேசும்போது ஸ்டார்டிங்ல பாஜகவினர் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப கங்கனா ரணாவத் எதுனா பேசினாலே ஏம்மா நீ பேசவே பேச வாயை மூடின்னு சும்மாவே இரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ஆமா.
என்னன்னா ஹரியானால வந்து வினேஷ் போகத் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குறித்து சர்ச்சையா பேசுனாங்க.
ம்
அப்போ என்ன பண்ணாங்கன்னா பாஜக வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணாங்க, கண்டிச்சாங்க.
ஆமா. ம்
நீங்க வந்து பிரச்சாரங்களை மேற்கொள்ளவே கூடாது, அப்படி நீங்க வந்து சமூக வலைதளங்களை கூட எதுவுமே நீங்க சொல்லவே கூடாது, நீங்க வாயை திறக்காம இருங்க, அதுவே போதும் அப்படின்ற மாதிரி கூட அவங்களுக்கு வந்து கண்டனங்கள் போச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் சைலண்டா இருந்தாங்க. அவங்க ஆள் அட்ரஸ் எங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்க.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா ஹரியானால வந்து என்ன பண்ணாங்க, இந்த வேளாண் திருத்த சட்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, புதுசா ஒண்ணு கிளப்பி போட்டாங்க.
ஆமா.
ஆல்ரெடி ஹரியானால வந்து பாஜகவுக்கு வந்து வயிறு எரிஞ்சின்னு இருக்கு. என்னடா இது 10 வருஷம் ஆட்சி ஆண்டமே, இதுக்கப்புறம் நம்ம அடுத்த முறை ஆட்சி ஆள முடியாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு மோசமா போயிட்டு இருக்கு.
ம்
உள்ளடிகள் வேலைகளும் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ம்
மக்கள் மத்தியில நம்மளுக்கு வந்து செல்வாக்கு இல்ல, நம்மளுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்காது, நம்ம தோல்வியை தான் தழுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போயிட்டு இருக்கு. ஆனா இதன் மத்தியில கங்கனா ரணாவத் இது மாதிரி பேசுறது வந்து ரொம்ப பரபரப்பு சர்ச்சையை ஏற்பட்டுச்சு. ஏன்னா வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது விவசாயிகள்லாம் ஒன்று கூடி வந்து மாபெரும் அளவுல மத்திய அரசே வந்து பயந்து போகத்தக்க அளவுக்கு என்ன பண்ணாங்க, போராட்டங்கள் நடத்துனாங்க.
ம்
அதுல முக்கிய பங்கு வந்து பஞ்சாப், ஹரியானா இந்த ரெண்டு விவசாயிகளுக்கு வந்து முக்கிய பங்குகள் இருக்குதுன்னே சொல்லலாம்.
ம் ஆமா.
ஏன்னா இவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க, முன்னிருந்து அந்த போராட்டங்களை வழிநடத்தினாங்க. இதன் மாபெரும் போராட்டத்தை கண்டு மத்திய அரசு பின்வாங்கி அந்த சட்டத்தெல்லாம் வந்து திரும்ப பெற்றாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மாபெரும் சக்தியா விவசாயிகள் போராட்டங்கள் இருந்தது. சோ இதன் மத்தியில இந்த சட்டத்தை திருப்ப கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னது வந்து ஹரியானா தேர்தல் காலத்துல வந்து என்னன்னா ஒரு பெரும் சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
ம்
பாஜகவுக்கு வந்து இருக்கிற பின்னடைவுல இது மேலும் பின்னடைவுல ஏற்படுத்தி தான் சொல்லணும்.
ஆமா.
அதை குறித்து அவங்க என்ன பண்ணாங்க, பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, மன்னிப்பும் கேட்டாங்க. இவங்க வந்து இது மாதிரி பேசக்கூடாது, இது வந்து பாஜக வந்து இவங்களுக்கு வந்து ரைட்ஸே கொடுக்கல, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க பேசுறது உங்களுக்கு உரிமை இல்லை, உங்க தனிப்பட்ட கருத்தா கூட நீங்க எதுவுமே சொல்லக்கூடாதுன்ற மாதிரி பாஜக கடுமையா விமர்சிச்சனால இவங்க என்ன பண்ணாங்க, உடனே மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க.
ம் ம்
ஐயோ சாமி நான் தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதன் பின்புலத்திலே ஒண்ணு இருக்குது. ஏன் இவங்க இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, இவங்களோட படம் எமர்ஜென்சின்னு ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாம விடுறாங்க, பாஜக இதுக்கு வந்து முட்டுக்கட்டையா இருக்கு, ஒருவேளை இது மாதிரி கொளுத்தி விட்டா நம்ம படத்தை ரிலீஸ் பண்ண விடுவாங்களோ அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் என்ன சொன்னாங்க, விமர்சனங்களை வச்சாங்க.
ம்
சோ அவங்க படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடல, அதனால வைத்தறிச்சல்ல நான் காண்டுல என்ன பண்றாங்க, இது மாதிரி போடுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் விமர்சனங்கள் வச்சாங்க.
ம்
சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது பாஜகவுடைய செய்தி தொடர்பு ஜெய்வீர் ஷக்கீர் இருக்கார்ல, அவரு என்ன பண்ணாரு, ஒரு கருத்து சொன்னார். நான் ஒரு பஞ்சாபின்ற முறையிலும் சீக்கியர்களுக்கு எதிராகவே கங்கனா ரணாவத் எப்பவுமே பேசிட்டு இருக்காங்க, அந்த முறையில வந்து அவங்க பேசுனதை வந்து நான் எப்பவுமே கண்டிக்கிறேன், அவங்க வந்து பேசுறது தகுதியே இல்லை, அந்த மாதிரி பேசுறது அவங்க வந்து தப்பு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்னன்னா இது வந்து அன்னைக்கே முடிஞ்சு போயிடுச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, இது வந்து ரொம்ப பயங்கரமா புகஞ்சிட்டு இருக்கு. ஹரியானா தேர்தல் காலத்துல இது பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா பாஜகல இருக்கிற ஒரு நிர்வாகி, அதுவும் முக்கியமா மக்கள் பிரதிநிதி அதிக நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த அளவுக்கு வந்து வன்மையா வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்களா, அதுவும் பாஜகக்குள்ள இருந்துனே பாஜகவுக்கு ஆப்போசிட்டா பேச முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா சலசலப்பெல்லாம் வந்து இது மேல்மட்ட தலைவர்களுக்கு மேலிடத்துக்கு போச்சுன்னே சொல்லலாம். அவங்கள கூப்பிட்டு வச்சு சர மாதிரியா என்ன பண்ணிருக்காங்க, கங்கனா ரணாவத்தை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க.
ம்
எதுக்கு நீங்க இது மாதிரி பேசுறீங்க, இது மாதிரிலாம் பேச தப்பு, ஆல்ரெடி நம்மளுக்கு அங்க வந்து ஃபீஸ் புடுங்குவாங்களா இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியல, நீங்க இந்த டைம்ல வந்து இது மாதிரி பேசுனீங்கன்னா அது நல்லதுக்கு இல்ல, இருக்கிற ஓட்டம் நம்மளுக்கு வராம போயிரும் அப்படின்றதுனால அவங்கள ஆஃப் பண்ணிருக்காங்க.
ம் ஆமா.
உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
ம்
சரி, ஹரியானால மட்டும்தான் இவங்களுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப்லயே இப்ப வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த ஜெய்வீர் ஷக்கீர் வந்து என்ன பண்ணிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்
சோ கங்கனா ரணாவத் சுத்தி சுத்தி போனாலும் அவங்கள வந்து சுத்தி சுத்தி கட்டி அடிக்கிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
சரி தினேஷ், அதாவது இப்ப வந்து ஹரியானால தேர்தல் நடக்க போது, அங்க ஏற்கனவே ஒரு கருத்து கணிப்புல வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோ பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு தேர்தலுக்கும் சரி அதுக்கான ரிசல்ட்டுக்குமே சரி என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். சோ அதுக்கு மத்தியில கொஞ்ச நாளாவே நம்மளோட காதுகள்ல வந்து சுத்தி சுத்தி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திருப்பதி லட்டு.
ஆமா
இதுதான் வந்து நமக்கு மாத்தி மாத்தி நியூஸ் வந்துட்டே இருக்கு. பல விமர்சனங்கள் இந்த லட்டை பத்தி வந்து வெளியே விட்டுட்டே இருக்காங்க. சோ அந்த வகையில ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொன்னாருன்னா, இதுக்கு வந்து ஒரு பாவம் மாதிரி இது வந்து தீட்டுப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கு ஒரு பரிகார பூஜை பண்ணணும், ஆந்திரால உள்ள மொத்த கோவில்கள்லயுமே அந்த பரிகார பூஜையானது நடக்கும் 28ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாரு. சோ அப்படி சொல்லிட்டு இப்ப அவர் திடீர்னு திருப்பதி போயிருக்காராமே, அந்த பூஜை பண்றதுக்காகவா? அது பண்ணா பாவம்லாம் போயிடுமா?
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பதினா லட்டு, லட்டுனா திருப்பதி.
ம்
இது வந்து எப்பவுமே பிரிக்க முடியாத ஒண்ணு இருக்கு.
ம். பிரிக்க முடியாது.
ஏன்னா திருப்பதிக்கு போனாலே லட்டு வாங்குற அந்த பிரசாதமா லட்டு வாங்கிட்டு வர்றது தான் ரொம்ப இதுவா இருக்கு.
ம். ம்.
அதனால திருப்பதியில வந்து அங்கீகரிச்சுட்டாங்க லட்டு தான் பிரசாதம் அப்படின்னு.
ஆமா. ம்.
ஸோ அந்த பிரசாதத்துல வந்து நெய் மிக்ஸ் பண்ணாங்கல்ல, அந்த நெய்யில வந்து மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ மீன் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையை ஒண்ணு கிளப்பினாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து பயங்கரமா வந்து நானா பேசும் பொருளாச்சு.
ஆமா.
இன்னமும் அது பேசின்னு தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஊடகங்களும் சரி, சமூக வலைதளங்களும் சரி, அரசியல் வட்டாரங்களும் சரின்னா இது வந்து பயங்கரமா புகஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு.
ம். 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 ம்.
ஸோ இதை குறித்து என்ன பண்ணாங்கன்னா அவங்கவுங்க என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க கட்சி சார்பா என்ன பண்ணாங்க, பரிகார பூஜைகள் பண்ணாங்க.
ம்.
இது வந்து தீட்டு இது பண்ணணும்.
ம்.
ஏன்னா இது வந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், நம்பிக்கைக்குரியான விஷயம்.
ஆமா.
இந்த விஷயத்துல வந்து இது மாதிரி வந்து நீங்க வந்து பண்ணிட்டீங்களே செஞ்சிட்டீங்களே, ஸோ இதெல்லாம் பரிகாரம் பண்ணாதான் செய்யணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, திருப்பதி தேவஸ்தானமும் சரி, சந்திரபாபு நாயுடு சரி, பவன் கல்யாண் சரி, அவங்கவுங்க என்ன பண்றாங்கன்னா அவங்கவுங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, பரிகார பூஜைகள் பண்ணாங்க.
ம். ஆமா. ம்.
இதை குறித்து வந்து நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி, முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார்னா, இது மாதிரி வீணான பழிகளை சுமத்தி மக்களை வந்து குழப்பி விட்டுட்டாங்க, ஆந்திராவே கலங்கடிச்சிட்டாங்க, அதனால தெலுங்கு தேச கட்சியை கண்டிச்சு அவங்களுக்கு வந்து இந்த பெரிய பாவம் செஞ்சுட்டாங்க.
ம். ம்.
சோ அவங்க பாவத்துக்கு பரிகாரமா எல்லா கோயில்லையும் 28ஆம் தேதி என்ன பண்ணணும், பரிகார பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணாரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு.
ம். ம்.
சோ நாளைக்கு வந்து அது பரிகார பூஜை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதன் மத்தியில நாளைக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி திருப்பதி செல்ல போதா நியூஸ் வந்திருக்கு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட்னா, ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர்.
ம்.
சோ அவர் வந்து என்ன பண்ணணும்னா, தேவஸ்தான ஒப்பந்தம் இருக்கும்ல, அதுல வந்து பெருமாள் நம்பிக்கைக்குரியவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கையெழுத்து எழுதிட்டு, நீங்க கையெழுத்து போட்டு ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்ணலாம், கோயிலுக்குள்ள நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு இது பண்ணிருக்காங்க.
ம். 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 ம்.
சோ இது வந்து பாஜக வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கையில எடுத்திருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் ஆந்திரால இந்துக்கள் ஓட்டுகள் வாங்குறதுக்காக சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணம் ஆள் ஆளுக்கு அடிக்கிற மாதிரி பாஜக சும்மா இருக்குமா?
ம். ம். ம்.
அதனால அவங்க ஒண்ணு விஷயம் சொல்லுங்க, என்னன்னா ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர், அதனால வந்து இந்து கோயில்ல வரும்போது பெருமாள் மேல எனக்கு வந்து முழு நம்பிக்கை இருக்கு, அந்த தெய்வத்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுட்டாருன்னா அவர் என்ன பண்ணலாம், தாராளமா கோயிலுக்குள்ள போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.
ம்.
சோ இதுக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி தரப்புல இருந்து இன்னும் பதில் வரல, அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு. இதன் மத்தியில போலீஸ் சட்டம் 30 வந்து அங்க அமுல்படுத்திருக்காங்க. அந்த போலீஸ் சட்டம் 30 வந்து என்னன்னா, அனுமதியின்றி யாருமே அங்க வந்து பேரணி நடத்தக்கூடாது, கூட்டம் கூடக்கூடாது, எந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அந்த போலீஸ் சட்டம் 30 அங்க அமுல்படுத்திருக்காங்க.
ம்.
ஒருவேளை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படி தடுக்கிறதுக்காக எதனா இது பண்றாங்களா? ஏன்னா இப்ப வந்து மத நம்பிக்கைன்றது வந்து எல்லாருக்குமே அது ஒண்ணுதான்.
ஆமா.
அது கிறிஸ்தவர்களா இருந்தாலும் இஸ்லாமியர்களா இருந்தாலும் இந்துக்கள் இருந்தாலும், இஸ்லாமியர்கள் கூட என்ன பண்றாங்க, திருத்தலங்கள், அதாவது புண்ணிய திருத்தங்கள்ல போய் என்ன பண்றாங்க, அவங்க வந்து பார்வையிடுறாங்க, அங்க போயிட்டு இது பண்றாங்க.
ம். ஆமா.
நம்ம ஏன் உதாரணத்துக்கு நம்ம மோடி கூட பாத்தீங்கன்னா திடீர்னு கிறிஸ்தவ கோயிலுக்கு போவாரு, இஸ்லாமியர்கள் இது பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
சமீபமா பாத்தீங்கன்னா நம்ம ஆளுநர் கூட என்ன பண்ணாங்க, ஒரு மாதாம்மா கோயில்ல போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, வேண்டுதல் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
சோ இது மாதிரி வந்து மத நம்பிக்கையில வந்து யார் எங்க வேணாலும் போகலாம், அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தா போதும். எனக்கு வந்து பெருமாள் மேல நம்பிக்கை இருக்கு, அதனால நான் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி தான் ஒரு தாராளமா போகட்டும்.
ம்
அதே போல நம்ம பாஜக தலைவர் யாருன்னா இருந்தது எங்களுக்கு கிறிஸ்துவ மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க போயிட்டு வழி போறோம்னு சொல்லிட்டு யார் யார் வேணாலும் கோயில போகலாம். இது வந்து மதசார்பற்ற இந்தியா, இந்த நாடு வந்து எல்லாருக்கும் மதசார்பற்றது, யார் எங்க வேணாலும் போகலாம். ஆனா பாஜக வந்து இந்த விஷயத்த என்ன பண்றாங்க, அரசியல் செய்யறாங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்க.
ம் ம்
ஒரு கிறிஸ்தவர் வந்து இந்து கோயில்ல வந்து போகணும்னா இது மாதிரி எழுதிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்காங்க.
ம்
சோ இது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு தர்ம சங்கத்தை உண்டு பண்ணும், இல்ல அவர் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு திட்டமிட்டே சதி பண்றாங்களா? ஒருவேளை அந்த 30 போலீஸ் சட்டம் 30 வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவா இருக்குமா, இல்ல ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அது வந்து எதிரா இருக்குமா, இல்ல எப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா இந்த லட்டு விவகாரம், ஜெகன்மோகன் ரெட்டி பண்ணக்கூடிய அந்த பண்ண போற அந்த பூஜை, இதெல்லாம் வந்து எங்க போய் முடியுது, இதுக்கெல்லாம் வந்து ரிசல்ட் என்ன கிடைக்குது அப்படின்றதுதான் நமக்கு ஃபைனல் ஒரு ட்விஸ்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் தொடர்ந்து இந்த ஆந்திரா மேட்ரோ லட்டு மேட்ரோ எவ்வளவு தூரம் போகுது அப்படின்னு. ஸோ இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு மீட்டிங்ல வந்து RB Udhayakumar வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது ரொம்பவே வந்து அதிமுகவோட அந்த ஒரு சூழல்ல வந்து ரொம்ப பரபரப்பான ஒரு பேச்சு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, நீங்க திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கறத வந்து அதிமுகவோட மாஜி அமைச்சர்கள் இருக்காங்களே அவங்க முன்னாடியே இவர் வந்து பேசிட்டாராம்.
ஆமா ஆமா.
அதுதான் இப்ப ரொம்பவே அங்க வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கான்.
அதாவது அதிமுகல வந்து ஒன்றிணைனோம் அப்படின்ற பேச்சு வந்து மேல்மட்ட தலைவர்கள் மத்தியில மட்டும் தான் என்ன பயங்கரமா பேசப்பட்டுச்சு.
ம் ஆமா. ம்
சோ அந்த வகையில அதிமுக நிர்வாகி ரம்யா நம்பிராஜன் அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. RB Udhayakumar, Sivaganga Bhaskaran முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு.
ம்
அதாவது என்னன்னா, அடிமட்ட தொண்டன் லெவல்ல வந்து இந்த ஒன்றிணைனும் அதிமுக ஒன்றிணைனும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயங்கரமா இருக்கு.
ம்
நீங்க வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் நீங்க என்ன பண்ணணும், தொண்டர்களை கூட்டி, அதாவது மேல்மட்ட தலைவர்கள்லாம் இல்ல, தொண்டர்களை கூட்டி அவங்க கிட்ட என்ன பண்ணணும், நீங்க கருத்து கணிப்பு கேட்கணும்.
ஆமா. ம் ம்
ஒவ்வொரு பிரிந்து சென்ற அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே வந்து இணையணும், தலைவர்கள் இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, OPS, sasikala, TTV Dinakaran இவங்க எல்லாம் வந்து ஒன்றிணைஞ்சாதான் 2026 எலெக்ஷன்ல நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஒருங்கிணைந்து அதிமுகவா நம்ம களம் காணும் போது நிச்சயமா வெற்றி பெற முடியும், திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை ஆணி அழுத்தமா சொல்லியிருக்காரு.
ஆமா.
இது வந்து தொண்டர்களுடைய குரலாவே எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, RB Udhayakumar என்ன பண்ணிருக்காரு, அந்த மேடையில என்ன சொல்லியிருக்காருன்னா இதை வழிமொழிஞ்சிருக்காரு. இன்னொரு விஷயம்னா, இதை நான் தலைமை இடத்துக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதிமுக தொண்டர்கள் கருத்து நீங்க கேட்கணும்.
ம் ம்
தலைமையில வந்து நீங்க வந்து என்ன பண்ண, மேல்மட்ட தலைவர் சொல்றது, ஒருத்தர் சொல்றது, ரெண்டு பேர் சொல்றதெல்லாம் நீங்க கேட்டு வந்து முடிவெடுக்க கூடாது.
ஆமா. ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொதுச் செயலாளர் விவகாரத்துல கூட நீங்க வந்து தொண்டர்கள் விருப்பத்தை கேட்காம நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கே நீங்க வந்து பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்க சரி ஓகே கட்சி உடையக்கூடாது, அந்த ஒரு ஒரு நேர்கோட்டுல போகணும் அப்படின்றதுக்காக நாங்க எல்லாரும் சமைச்சோம்.
ம்
ஆனா அதிமுக ஒன்றிணைற விஷயத்துல தொண்டர்களுடைய குரலை நீங்க என்ன பண்ணணும், ஒலிக்க செய்யணும்.
ஆமா.
ஒவ்வொரு தொண்டர்களையும் நீங்க என்ன பண்ணணும், கருத்து கணிப்பு கேட்கணும்.
ம்.
இவங்களை சேர்த்துக்கலாமா வேண்டாமா, அதிமுக ஒன்றிணையணுமா வேண்டாமா அப்படின்ற கருத்து கணிப்பை நீங்க வந்து தொண்டர்கள் என்ன பண்ணணும், நீங்க ஃபர்ஸ்ட் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை ஆர்பி உதயகுமார் வழிமொழிஞ்சு என்ன பண்ணிருக்காரு, சரி நீங்க சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம்ப்பா, ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படியெல்லாம் இல்ல, வரவங்களா சேர்த்துக்கிறாரு, அவர் எந்த விஷயம் இல்லை, ஆனா நீங்க சொல்றதை நான் என்ன பண்ண போறேன், தலைமை இடத்துல நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் இப்போ அதிமுக ஒன்றிணையத்துக்கு பச்சை கொடி காட்டுறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எடப்பாடிக்கு எழுந்திருக்கு.
ஆமா. ம்.
ஏன்னா எடப்பாடிக்கு வந்து என்னன்னா ஒரு பக்கம் SP Velumani, Thangamani, Sengottaiyan, CV Shanmugam, Vijayabaskar இவங்கெல்லாம் வந்து அதிமுக ஒன்றிணை, OPS sasikala ஒன்றிணைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்கி இருந்தாலும் எடப்பாடிக்கு RB Udhayakumar, Jayakumar, KP Munusamy இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணா அவங்க இந்த டீமே உள்ள வரக்கூடாது, நீங்க தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, தூணா இருந்தாங்க.
ம். சப்போர்ட் பண்ணாங்க.
ஆனா இப்ப ஆர்பி உதயகுமார் என்ன பண்றாரு, ஒரு விதத்துல வந்து இந்த விஷயத்தை ஆதரிக்கிறாரோ, OPS உள்ள வர்றது ஆதரிக்கிறாரோ, sasikala உள்ள வர்றது ஆதரிக்கிறாரோ அப்படின்னு சொல்ற ஒரு சந்தேகம் எழும்பியிருக்கு.
ம்.
இது அதிமுகலே ரொம்ப சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு, மேல் மட்டத்து வரைக்கும் சலசலப்பு ஏற்படுத்தி. ஒருவேளை ஆர்பி உதயகுமார், ஏன்னா ஆர்பி உதயகுமார் ஆரம்பத்துல வந்து sasikala உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னவர் தான், ஆதரிச்சவர் தான். ஆனா திடீர்னு வந்து என்ன பண்ணாருன்னா, இல்ல எடப்பாடி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் தான்.
ம்.
ஆனா இப்ப திருப்பி என்ன பண்ணியிருக்காரு, ஆர்பி உதயகுமார் வந்து sasikala உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்க்கிறாரோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு மாத்திரம் இல்ல, மேல்மட்ட தலைவர்களுக்கும் ஒரு சில சலசலப்பை உண்டு பண்ணிருக்கு. அதனால கூடிய விரைவில் அதிமுக வந்து ஒன்றிணையணும். ஏன்னா இது வந்து தொண்டர்கள் விரும்புறாங்க.
ஆமா.
ஏன்னா வந்து நீங்க மேல்மட்டத்துல வந்து நீங்க விரும்புங்க விரும்பாம போங்க, தொண்டர்கள் நினைக்கிறது அதிமுக வந்து சட்டமா இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு தான் பைலாவை டாக்டர் எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணியிருந்தார், வகுத்தறிந்தார்.
ம்.
சோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியை உருவாக்கும் போது தொண்டர்களால தான் பொதுச் செயலாளர் நியமிக்கப்படணும் அப்படின்ற ஒரு பைலாவை உண்டு பண்ணி வச்சிருந்தாரு.
ம்.
சோ தொண்டர்கள் நினைக்கிறது அங்க மேல நடக்கும் அப்படின்னு சொல்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. சோ தொண்டர்கள் நினைச்சிட்டாங்க அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ எடப்பாடி இதுக்கு எப்படி இணங்கி வருவாரா வரமாட்டாரா? ஏன்னா மேல்மட்டம் வரைக்கும் தான் அவருக்கு வந்து ரொம்ப தலைவலியா இருந்தது, அதிமுக ஒன்றிணையணும் அதிமுக ஒன்றிணையணும்னு சொல்லிட்டு மேல்மட்ட தலைவர்கள் தான் நம்மளை வந்து தொல்லை படுத்தினாங்க. இப்போ தொண்டர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ edappadi palanisamy இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா நடக்க போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல திமுக வந்து அதிமுக வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய வந்து முன்னேற்பாடுகள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ பார்க்கலாம், திமுகவை வீழ்த்திட்டு அதிமுக வந்து ஒன்றிணைந்து நிக்குமா அப்படின்றதுதான் வந்துட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு, பெரிய ஒரு மக்களோட எதிர்பார்ப்புமாவே இருக்கு. சோ பார்க்கலாம் தொடர்ந்து அதிமுக என்ன நடக்குது அப்படிங்கிறது. சரி தினேஷ், இப்ப நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி பத்தி பேசணும், லட்டு பத்தி பேசணும், அவர் பண்ண போற பூஜையை பத்தி பேசணும், பரிகாரத்தை பத்தி பேசணும். ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெகன்மோகன் மேல எந்த தப்புமே இல்லைங்க, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ஆதாயம் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாணுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அதனாலதான் வந்து நான் சொல்றாரு, ஜெகன்மோகன் ரெட்டி மேல எந்த தப்பும் இல்லை, நான் வந்து அவரை குறை சொன்னதே இல்லை, தனிப்பட்ட விவாதத்திலும் சரி பொதுவா வந்தாலும் சரி, நான் ஜெகன்மோகன் ரெட்டி மேல இந்த லட்டு விஷயத்துல வந்து நான் அவர் மேல பழி சுமத்தவே இல்லை.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க வந்து தேவஸ்தான போர்டு வந்து அவங்க வந்து என்ன முழுசா செயல்பட்டு இருக்காங்க, சுதந்திரமா செயல்படுறாங்க.
ம். ம்
இதுல வந்து அரசாங்க தலையீடு இது பண்ண. ஆனா அதுல நிர்வாகிகள் வந்து நியமிக்கிறாங்கல்ல, அது வந்து ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லி தான் நியமிச்சாங்க.
ம்
அதனால அவங்கள தான் நாங்க கண்டிக்கிறோமே கண்டி ஜெகன்மோகன் ரெட்டியை நான் இது வரைக்கும் கண்டிச்சது இல்லை, அவர் மேல நான் பழி சுமத்ததே இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிருக்காரு ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண்.
ம் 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 ம்
இப்ப ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடு ஆட்சி அமைக்கிறாங்க, அவர் முதல்வராக இருக்காரு. அவங்க வந்து தெலுங்கு தேசம் கட்சி வந்து பெரும்பான்மையா வந்து வின் பண்ணா கூட ஜனசேனா கட்சின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு பவன் கல்யாண் இயக்கியிருந்தாரு, அவங்களோட கூட்டணி வச்சிருந்தாரு.
ம் ஆமா.
சரி, கூட்டணி தர்மத்துக்காக என்ன பண்ண துணை முதல்வர் பதவி என்ன பண்ணாங்க, பவன் கல்யாண் கொடுத்திருக்காங்க.
ம்
பவன் கல்யாண் ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணாருன்னா சந்திரபாபு நாயுடு கூட சேர்ந்துன்னு ஆட்சி நடத்தியிருந்தாலும் அவர் ஒரு பக்கம் வந்து இந்த லட்டு விவகாரத்துல அவர் ஒரு தனி ட்ராக்ல போயிருந்தாலும் சந்திரபாபு நாயுடு ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க.
ம்
சோ இந்த விவகாரத்துல இரண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா மாறுபட்ட கருத்து வைக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர், அதனால அவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கோம், அது அவர் மேல இந்து நம்பிக்கை மேல ஒரு நம்பிக்கை இல்லாதனால அவர் இந்த மாதிரி விஷயங்களை செயல்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கருத்து வச்சாலும் பவன் கல்யாண் இதை முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணிருக்காரு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் லட்டு விஷயத்துக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை, நான் அவரை குறை சொல்லவே இல்லை, இந்த விஷயத்துல அவரை வந்து நான் குற்றம் சாட்டவே இல்லை, அவருக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமே இல்லை.
ம் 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 ம்
ஆனா அவரால நியமிக்கப்பட்ட அந்த தேவஸ்தான போர்டு நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க, இதுல ஏன் வந்து அவங்க தப்பு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க சொல்றோம். ஜெகன்மோகன் ரெட்டியை நான் வந்து என்ன பண்ணல, குறை சொல்லவே இல்லை, அவர் மேல நான் குற்றம் சாட்டவே இல்லைன்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் ஓப்பனா போட்டு தாக்கியிருக்காரு.
ம்
இந்த விஷயம் வந்து சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணத்துக்கும் ஒரு விரிசலை உண்டு பண்ணுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஆந்திரால வந்து எழும்பியிருக்கு.
ம்
என்னன்னா சந்திரபாபு நாயுடு முழுக்க முழுக்க முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆப்போசிட்டா தான் காயை நகர்த்திட்டு வராருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ஆமா.
சோ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவா பவன் கல்யாண் பேசுற பேச்சு வந்து எந்த விதத்துல ஏத்துக்கொள்ள முடியும்? அப்போ வந்து சந்திரபாபு நாயுடு சொல்றது பொய்யாயிரும்ல.
ம்
அப்போ வந்து பவன் கல்யாண் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு ஆப்போசிட்டாவும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவாகவும் நிக்கிறாரா அப்படின்ற ஒரு பேச்சு சலசலப்பு ஆந்திரால இப்ப எழும்பியிருக்கு. ஆனா என்னமோ ஜெகன்மோகன் ரெட்டி மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றத பவன் கல்யாண் ஓப்பனா சொல்லியிருக்காரு. இதை அங்குள்ள மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா? ஏன் பாஜகவே என்ன சொன்னாங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தான் காரணங்க, அவர் ஒரு கிறிஸ்தவர், அதனால இந்த விஷயத்தை அவர் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லியிருக்காரு. அந்த லட்டுல வந்து மீன் எண்ணெய் அப்புறம் மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்புல கலந்துருக்கு வாய்ப்பு உண்டு, அதை அங்கீகரிச்சதே இவரு தானே அப்படின்ற மாதிரிலாம் அவர் மேல பழியப்பட்டாங்க.
ம்
ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி இதை முழுக்க முழுக்க என்ன பண்ணிருந்தாரு, என் மேல எந்த தப்பு இல்லை, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அவர் சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த விவகாரத்தை எடுத்து என்ன பண்றாங்க, இது மாதிரியான பொய்களை வந்து பரப்புறாங்க. இது வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது இல்லை. ஏன்னா தேவஸ்தான போர்டுன்றது வந்து என்னன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கியூரா பார்ப்பாங்க, அக்யூரேட்டா பார்ப்பாங்க அவங்க.
ஆமா.
சோ அந்த விஷயத்துல எந்த பிசுரை தட்டாது அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. சோ இதுல வந்து அரசியல் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி தொடர்ந்து என்ன பண்ணாரு, கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. இதை ஆதரிக்கிற வண்ணமா பவன் கல்யாண் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவருக்கு எதுவும் சம்பந்தமே இல்லைங்க, அவர் மேல எந்த வித தப்பு இல்லைங்க, அவரை நாங்க குற்றம் சாட்டவே இல்லை, அவரை நாங்க வந்து வம்புக்கு இழுக்கவே இல்லை, நான் வந்து தேவஸ்தான போர்டுல இருக்கிற நிர்வாகிகளை தான் நான் சொன்னேனே கண்டி அவரு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா போட்டு தாக்கியிருக்காரு.
கண்டிப்பா இந்த லட்டு விவகாரம் வந்து ஒரு பெரிய அளவுல வந்து போய்கிட்டே இருக்கு. பட் இது எப்போ முடிவுக்கு வரும், இது இதோட ரிசல்ட் என்னவா இருக்கும், இதுல எது உண்மை எது பொய்ன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்தர்கள் வந்து ரொம்பவே ஆவலா இருப்பாங்க. சோ ஒரு பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா இந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்ற வரணும் அப்படின்றதுதான் எல்லாரோட ஆசையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வுல நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.